காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேற்றைய அனுஷத்தின் அனுகிரகத்திலே ஏரண்டகர் என்கின்ற ஒரு கர்மயோகியை பற்றி, ஒரு சன்னியாசியை பற்றி நிறையவே சிந்தித்தோம் பெரியவர் வாயிலாக. அவரால் தான் நம் தமிழ்நாட்டுக்குள்ளே பெரிய அளவிலே காவேரி வந்தது, சோழ தேசத்துக்குள்ளேயே காவேரி வந்தது என்கின்ற வரை பார்த்தோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சி, அந்த காவேரி ஏரண்டகரால் எப்படி வந்தது அப்படிங்கிறத நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாலே காவேரி பற்றி சிந்திக்கும் பொழுது காவேரி என்பது அகத்தியரால் தான் பூமிக்கு வந்தது அப்படிங்கிற விஷயத்தை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அகத்தியர் தலைக்காவிரியில் தவறும் செய்தார். அப்பொழுது சோழன் அகத்தியர் சந்திப்பு நிகழ்கிறது. காவேரி என்பவள் அகத்தியருடைய முன் ஜென்மத்திலே லோகமுத்ராவாக அவருடைய மனைவியாக இருந்தவள். எனவே அவர் அகத்தியரை ஒட்டி எப்பொழுதும் பிரியாதவளாக இருக்க விரும்புகிறாள். அதனால அவள் அகத்தியரை ஒட்டி சிற்றாறாகவே ஓடிக்கொண்டிருந்தாள். அப்படிப்பட்டவள் தன் நாட்டுக்கும் பாய வேண்டும் என்று சோழன் அகத்தியரிடம் கேட்கிறான். லோபமுத்ரா பதிவிரதை ஜலரூபம் எடுத்தும் அகத்தியருடைய கமண்டலத்துக்குள்ளேயே அடைந்திருந்த காரணம் அதனால்தான். அவள் அகத்தியரை விட்டு பிரிந்திருக்க விரும்பவில்லை. ஆனால் பிள்ளையார்தான் அவள் அகத்தியருக்கு மட்டுமின்றி அவனிக்கும் பயன்பட வேண்டும் என்று கவிழ்த்தவர். இது இப்படி நான் சொன்ன எல்லாமே காவேரி குறித்து நமக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கக்கூடிய விஷயங்கள். அகத்தியரும் இந்த இடத்துல காவேரி உன் பக்கம் வருவாள் என்றார். பகீரதன் பின்னாலே கங்கை போனது போல சோழனுடைய பின்னாலே காவேரி போவதற்கு தயாராகிவிட்டாள். ஒரு நதி பாய்வதால் வரக்கூடிய சிறப்புகள் அது என்ன அப்படிங்கிறத இப்ப பெரியவர் சொல்றார். சரி, இந்த காவேரி, அப்படிப்பட்ட காவேரி, சோழனாலே கேட்கப்பட்ட காவேரி தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படி எப்ப வந்தாள் அப்படின்னு சொன்னாக்கா, அப்பதான் சொல்றார், 3 ரிஷிகள் அதற்கு பின்னாலே காரணம். முதல் ரிஷியினுடைய பெயர் கவேர ரிஷி. இவர் மகளாக பிறந்தவளே காவேரி. கவேர புத்திரி என்பதுதான் திரிந்து காவேரி அப்படி ஆனது. காக்காய், அதாவது காக்காய விரித்தால், காய விரித்தால் காவிரி என்றும் நாம் இந்த விஷயத்திலே கூறலாம். அதாவது கா என்று சொன்னால் இந்த இடத்துல பல இயற்கை வயல், வரப்பு, தோட்டம் எல்லாத்தையும் சொல்லலாம். அந்த கா இருக்கிறதே அதை காப்பாற்றுவதற்காக விரிந்து வந்தவள் அப்படிங்கிற பொருளிலேயும் காவேரி அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிறார். அடுத்தது அகத்தியர். இவர் காவேரியை திருமணம் செய்து கொண்டவர். மூன்றாவது தான் நான் முதல்ல சொன்ன ஏரண்டகர். கவேரருக்கு பிறந்து அகத்தியரை மணந்து பிள்ளையாரால் கவிழ்ந்து தொடக்கத்தில் சிற்றாராகத்தான் இவள் ஓடிக்கொண்டிருந்தாள். ஏரண்டகரால் தான் இவள் அகண்ட காவேரி ஆனாள் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு நான் சொல்லுகிற, அதாவது குடகிலே பிறந்து பூம்புகாரிலே கலக்கிற அந்த நீள ரூபத்தில் இருக்கிற அந்த காவேரி நமக்கு கிடைப்பதற்கு முழுமையான காரணமாக விளங்கினவர் ஏரண்டகர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்போ ஏரண்டகரை பற்றி ரொம்ப விளக்கமாக சொல்ல சொல்றார். இந்த இடத்துல பெரியவருடைய வாசிப்பு, அவர் ஒரு சன்னியாசியாக மடாதிபதியாக மட்டும் இருந்ததோடு அல்லாமல் பெரிய வாசிப்பாளராக பல புத்தகங்களை அவர் வாசித்திருக்கிறார் என்பதை உணரக்கூடிய வகையில் மணிமேகலை, அதாவது இது ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. அந்த ஐம்பெரும் காப்பியங்களில் இந்த, அதாவது பெரியவர் சொல்ல வருகிற அந்த ஏரண்டகர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கிறதே, அந்த விஷயத்திற்கு தொடர்பான சாட்சியான ஒரு பாடலை அவர் இந்த இடத்துல நமக்கு முன்னாடி எடுத்து காட்டுகிறார். செங்கதிர் செல்வன் திருக்குலம் விளக்கும் கஞ்ச வேட்கையில் காந்தமன் வேண்ட அமரமுனிவன் அகத்தியன் தனது கரகம் கவிழ்த்த காவிரிப்பாவை செங்குணக் குழுகிய சம்பாபதி அயல் பொங்கு நீர்பரப்போடு பொருந்தி தோன்ற அப்படிங்கிற அந்த பாடல், மணிமேகலையில் இருக்கக்கூடிய அந்த பாடலை எடுத்து இந்த இடத்துல உதாரணம் காட்டுகிறார். சம்பாபதி அப்படின்னு சொல்ற இடத்திற்கு பெயர் பூம்புகார். காவேரி அதாவது அப்படி பாய்ந்தவள் பூம்புகாருக்கு எப்படி வந்து சேர்ந்தாள் அப்படிங்கிறத இந்த வரிகள் சொல்லுகிறது. முன்பு பாய்ந்த காவேரி இருக்கிறதே, அவள் அதாவது அகத்தியரால் கவிழ்த்து விடப்பட்டு ஓடின சிற்றாராக ஓடின அந்த காவேரி கொட்டையூருக்கு முன்னாலேயே முடிந்து விடுகிறது. அதாவது நம்ம ஏரண்டகர் தவம் செய்த அந்த கொட்டையூர் இருக்கிறது, அதற்கும் முன்பாகவே அந்த காவேரி முடிந்து போய் விடுகிறாள். எப்படி முடிந்து போகிறாள்? ஒரு ஆறு அப்படின்னு சொன்னா ஆறு தன்மைகள் கொண்டது.
நம்ம தமிழில் ஆறு அப்படின்னு நாம் வந்து ஒரு நதிக்கு பேர் வச்சிருக்கோம் அப்படின்னா அது ஒரு காரண பெயர். ரொம்ப ஒருத்தர் மொட்டையை எடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவரை ரொம்ப சுலபமாக மொட்டையன் அப்படின்னு சொல்வதை போல ஆறு தன்மைகள் கொண்டது அப்படிங்கிறதுனால தான் ஆறுன்னு சொல்றோம். அதாவது மழை நீர் முதல்ல என்ன ஆகிறது? ஆவியாகிறது. கடல் நீர் ஆவியாகிறது. அடுத்தது மேகமாகிறது. அதற்கு பிறகு அது மழையாகிறது. அதற்கு பிறகு அது அருவியாகிறது, மலை மேலே விழுந்து அருவியாகிறது. அதற்கு பிறகு அது ஓடத் தொடங்குகிறது. இறுதியாக அது கடலில் கலக்கிறது. பாருங்களேன், ஆறு விஷயம்: ஆவியாதல், மேகமாதல், மழையாதல், அருவியாதல், ஓடல், கலத்தல். ஆறு நிகழ்வுகளை கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே அதுக்கு ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர். அப்போ அப்படிப்பட்ட ஆறு கடல்ல கலக்கிறது தானே முடிவு. அப்ப இதற்கு முன்பு கொட்டையூருக்கு முன்னாலேயே காவேரி முடிந்து போனது என்று சொன்னால் கொட்டையூர்கிட்ட கடல் இருக்கா, அங்க வந்து அது கலந்துதா? கேள்வி எல்லாம் வருகிறது. ஆனால் உண்மையில் முன்பு எப்படி இருந்தது என்று சொன்னால், கொட்டையூருக்கு முன்னாலே ஒரு பெரும் பள்ளம், இன்னைக்கு அந்த ஊருக்கு பேர் பெரும்பள்ளம்னு பேர். அந்த ஊருக்குள்ளே காவேரி அந்த பள்ளத்திற்குள் விழுந்து பாதாள நதியாக ஓடிக்கொண்டிருந்தாள். குடகுல பிறந்தாள், தவழ்ந்தாள். கொட்டையூருக்கு முன்னால் இருக்கக்கூடிய பெரும் பள்ளத்திலே விழுந்து பாதாள நதியாகி மறைந்து போனாள். இதனால யாருக்கு என்ன முழு பயன்? அப்பொழுது கொட்டையூரை ஒட்டி சோழ தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த சோழ அரசனுக்குள்ளே ஒரு தாக்கம், ஒரு சிந்தனை, ஒரு கேள்வி. அவன் வந்து சோழ மண்டலம் நல்ல செழித்த பயிர் செழிக்கின்ற மண்டலமாக விளங்க வேண்டும். பயிர்கள் விளைஞ்சாதானே உயிர்கள் வந்து பசி இல்லாமல் வாழ முடியும். அதுக்கு தண்ணீர் தானே ஆதாரம். அப்போ அப்படிப்பட்ட தண்ணீர் யாருக்கும் பயன்படாமல் பாதாள நதியாக அடியில ஓடிப்போய் மறைந்து போகிறதே. பாதாள நதியாக இல்லாமல் இந்த காவேரி தரைமிசை என் தேசத்திற்குள் பாய்ந்து ஓடினால் உயிர்களுக்கு எல்லாம் உவப்பாக இருக்குமே, பயிர்கள் உயிர்கள் எல்லாம் செழிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறான். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். சாமானியப்பட்ட மனிதன், பதவியால் அரசன், பஞ்சபூதத்துக்கு முன்னால நம்ம ஒன்றும் இல்லை தானே. ஒரு நதியை வேண்டுமானால் தடுத்து நிறுத்தி பல மனித சக்திகளை கொண்டு அணை கட்டலாம், அவ்வளோதானே நம்மளால பண்ண முடியும். நாம் வந்து ஒரு மழையை உருவாக்கவோ வெள்ளத்தை உருவாக்கவோ அல்லது அதை கட்டுப்படுத்தவோ ஆற்றலெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கான்னு அந்த இடத்துல நாம் வந்து ரொம்ப சாமானிய சிறு சக்தியாக போய்விடுகிறோம் அல்லவா? அந்த வகையில அந்த அரசன் ரொம்ப வருத்தப்பட்டு, பொதுவாக அரசவர் பெருமக்கள் வருத்தப்படும் பொழுது, குழம்பும் பொழுது அவர்கள் உடனே ஆலோசனை செய்வார்கள், மந்திரிகள்கிட்ட ஆலோசனை செய்வார்கள், நல்ல அறிஞர்களை கூப்பிட்டு விவாதிப்பார்கள். இந்த குழப்பம் நீங்குவதற்கு வழி என்ன என்று கேட்பார்கள். அதற்குத்தானே அரசனை சுற்றி ஒரு அவை, அந்த அவையிலே சான்றோர்கள் எல்லாரும் இருக்காங்க. ஏன்னா அரசன் ராஜா தப்பு பண்ணா அவன் செய்கிற சிறு தப்பு அந்த நாட்டு மக்கள் அத்தனை பேர் மேலேயும் போய் விடியும். அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் அவன் சரியாக சிந்திக்கணும், சரியாக செயல்படணும். அவனுடைய ஒரு சிறு நக அசைவிலே கூட பெரும் பொருள் உண்டு. ஏன்னா அவன் அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கான். அதனால அவனை சுற்றி ஒரு பெரிய கூட்டம். அந்த கூட்டத்திடம் அந்த அரசன் விவாதிக்கிறான். அவர்கள் எங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, பாதாள நதியை நாம் எப்படி தடுத்து நிறுத்த முடியும், அது இயற்கை. நீங்க சொல்றது போல வேணும்னா அந்த பாதாள நதி இருக்கிறதே, அந்த பாதாளத்துல கல்லை மண்ணை எல்லாம் கொட்டி மூடி மூடும் பொழுது அந்த அதில் விழாமல் ஒருவேளை பெருகி ஓடுமான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யும் பொழுது ஒரு முயற்சி தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான பேர்கள் ஒன்று திரண்டு எங்கெங்கிருந்தெல்லாமோ கல்லையும் மண்ணையும் கொண்டு வந்து அந்த பாதாளத்துக்குள்ளே நதி பாய்கிற அந்த பெரும் பள்ளத்துக்குள்ளே போடுகிறாள். போட போட ஆற்று நீர் இழுத்துக்கொண்டு கரைந்து ஓடுகிறதே தவிர பள்ளம் நிரம்பி மூடியதாக தெரியவில்லை. ஒரு பெரும் முயற்சி வீண் போய்விட்டது. இன்னும் வருத்தம் அதிகமாகிவிட்டது. அப்பதான் ஒருத்தர் சொன்னார், இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் நம் போன்ற சாமானியர்களிடம் பதில் இல்லை. தன்னையே அடக்கி ஆளுகின்ற ஞானிகள் தான் இவைகளுக்கு பதில் சொல்ல முடியும். அதாவது ஞானிகள், யோகிகள். அப்படி பார்த்தால் கோட்டையூரிலே ஒரு யோகி இருக்கிறார், நாம் அவரிடம் சென்று கேட்கலாம், அவரால் இந்த பிரச்சனைக்கு ஒருவேளை நமக்கு விடுவு கிடைக்கலாம் என்று மந்திரி சொல்ல, ராஜாவும் மந்திரியும் நம்ம ஏரண்டகர் என்று சொல்லப்படுகிற அந்த விளக்கண்ண சாமியை, கொட்டை சாமியை பார்ப்பதற்காக வருகிறார்கள், சந்திக்கிறார்கள், தங்களுடைய எண்ணங்களையும் சொல்லுகிறார்கள். சரி, அதுக்கப்புறம் என்னாச்சு? நாளை சந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.